வணக்கம். சங்க காலத்தவர் கல்வியிலும் கலைகளிலும் சிறந்து விளங்கினர். பால் வேறுபாடு இன்றி ஆண் பெண் என இருபாலரும் கல்வி கற்றுள்ளனர். கல்வியைப் போன்றே கலைகளிலும் தமிழர்கள் சிறந்து விளங்கினர். கல்வி கலைகள் குறித்த விரிவான விளக்கத்தை இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. சங்ககால கல்வி குறித்த இலக்கிய சான்றுகளை இப்போ பார்க்கலாம். எக்குலத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, செல்வர்கள், வறியவர்கள், மன்னர்கள், எளிய குடிமக்கள், ஆண்கள், பெண்கள் என அனைவருமே கல்வியை தேடி கற்றுள்ளனர். ஒவ்வொரு ஊரிலேயுமே கல்வி கற்பிக்கக்கூடிய கணக்காயர், அதாவது ஆசிரியர் இருந்துள்ளார். கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வாணிகம் மற்றும் போரில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு சிறப்பு பட்டம் வழங்கப்படுவது போல குலபதி அப்படிங்கிற சிறப்பு பட்டம் கொடுத்து அழைக்கப்பட்டுள்ளனர். கிடங்கில் குலபதி நக்கண்ணனார் அப்படிங்கிற புலவர் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களை ஒன்று கூட்டி அவர்களுக்கு கல்வி பயிற்சி அளித்துள்ளார். கல்வி கற்கக்கூடிய முறை பற்றி பார்க்கலாம். குருகுல முறையில் மாணவர்கள் குருவின் இல்லத்தில் தங்கி குருவிற்கு பணிவிடை செய்து கல்வி பயின்றுள்ளனர். மரத்தடி, ஊர் மன்றம், ஆசிரியர் வீடு, வீட்டு திண்ணை இவை கல்வி கற்கக்கூடிய இடங்களாக இருந்து வந்துள்ளது. கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பொருள் கொடுத்தும் அடக்கமாகவும் அன்பாகவும் இருந்து கல்வி கற்க வேண்டும் அப்படிங்கிறது இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ளது. பனை ஓலையில் எழுத்தாணி கொண்டு எழுதும் பழக்கம் இருந்துள்ளது. ஆண்களுக்கான கல்வி முறை எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். சங்க காலத்தில் போர் அப்படிங்கிறது இன்றியமையாத ஒன்றாக இருந்துச்சு. அதனால தான் கல்வி அப்படிங்கிறது எழுதுவதற்கும் படிப்பதற்கும் மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு போர் பயிற்சியும் தற்காப்பு கலைகளும் வில்வித்தையும் அரச நீதி, மருத்துவம், இசை, நாட்டியம், அரசியல் மற்றும் நீதி நிர்வாகம் பற்றியும் ஆண்களுக்கு போதிக்கப்பட்டுள்ளது. ஆண்கள் ஒழுக்கத்தை கல்வியின் மூலமாக கற்றுக்கொண்டு நற்பண்பு உடையவர்களாக திகழ்ந்தாங்க. அடுத்ததான் பெண்களுக்கான கல்வி முறைகள் குறித்து பார்க்கலாம். சங்க காலத்துல ஆண்களுக்கு நிகரான சுதந்திரம் பெண் கல்வியில இல்லைனாலும் கூட பெண்களும் கல்வி கற்றுள்ளனர். ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் இருந்தது பெண்களுக்கும் கல்வி இருந்ததை நமக்கு தெளிவுபடுத்தும். ஔவையார் போன்ற சில பெண்பால் புலவர்கள் பேரரசர்களாலும் குறுநில மன்னர்களாலும் மிகவும் போற்றப்பட்டுள்ளனர். பெண்களுக்கு இயல், இசை, கூத்து இதை தவிர்த்து மன இயலும் கற்பிக்கப்பட்டது. பெண்கள் தம் குடும்ப பாங்கிற்கு துணை செய்யக்கூடிய மனை இயலை கல்வியாக பயின்றனர். மகளிர் தம் உடல் உறுப்புகளுக்கு பயிற்சி தருவதாகவும் திருமணத்திற்கு பிறகு இல்லற வாழ்வில் ஈடுபடுவதற்கு துணை செய்யக்கூடிய கருவியாகவும் கல்வியை பயின்றனர். இந்த குடும்ப கல்வியை தங்களுடைய நற்றாயிடமும் செவிலித்தாயிடமும் கற்றார்கள்.
புலவர்கள் இலக்கிய இலக்கணங்களை கற்று தேர்ந்தனர். கற்றவர்களுக்கு சமூகம் மதிப்பளித்தது. அதனால தான் கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என இலக்கியங்களும் கூறுகிறது. பாடும் புலவர்களுக்கு மன்னர்களும் உதவினர். மன்னர்களுக்கு அறிவுரை கூறும் அளவிற்கு புலவர்கள் உரிமையும் பெற்றிருந்தனர். மதுரையில தமிழ் சங்கங்கள் நிறுவி தமிழ் வளர்த்த கதையையும் நாம கேள்விப்பட்டிருக்கோம். இதன் மூலமா மன்னர்கள் கல்வி பயின்றவர்களுக்கு மரியாதையுடன் பரிசுகளையும் வழங்கி பாராட்டியுள்ளதை நாம தெரிஞ்சுக்க முடியும். சங்ககால புலவர்கள் கோள்கள், அவற்றின் செலவுகள், நாள்மீன்கள், திங்களின் இயக்கம் இந்த மாதிரி வானியல் குறித்தும் அறிந்து வந்துள்ளனர். கதிரவனின் செலவை கணக்கிட்டு ஒரு ஆண்டுக்கு பனிரெண்டு திங்கள் என கூறியது வியப்பான ஒன்று. தமிழர் ஜோதிட கலையிலும் வல்லவர்களாக இருந்துள்ளனர். இதனால தான் கோள்களையும் மீன்களையும் அவற்றின் நிலைகளையும் கணக்கிட்டு வருங்கால நிகழ்ச்சிகளை கணித்து கூறியுள்ளனர். அடுத்ததா சங்ககால கலைகள் குறித்து பார்க்கலாம். மனித நாகரிகத்தின் வளர்ச்சி நிலையின் வெளிப்பாடுகளாக கலைகள் இருந்துள்ளன. சங்ககால கலைகளை கவின்தரு கலைகள், பயன் தரு கலைகள் என ரெண்டு வகையாக பிரிக்கலாம். கவின்தரு கலைகள் அப்படிங்கிறது நம்மளுடைய செவிக்கும் கண்ணுக்கும் விருந்து படைத்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கலைகள். இசை, நடனம், ஓவியம், சிற்பம், நாடகம் இதெல்லாம் கவின்தரு கலைகள் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை உருவாக்கக்கூடிய தொழிற் சார்ந்த கலைகளான அணிகலன்கள் செய்வது, மண்பாண்டங்கள் செய்வது, உழவு தொழில், நெசவு தொழில் இதெல்லாம் பயன் தரு கலைகள் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். இப்போ இசைக்கலை குறித்து பார்க்கலாம். ஆண் பெண் என இரு பாலரும் கூத்திலும் இசையிலும் மேம்பட்டு இருந்தனர். விரலியர் போன்றவர் பாடியும் ஆடியும் மக்களை மகிழ்வித்தனர். ஒவ்வொரு திணைக்கும் குறிஞ்சிப்பண், சாதாரிப்பண், மருதப்பண், இரங்கற்பண், பஞ்சரப்பண் எனவும் இசை கருவிகளான தோல் கருவி, தொலைக்கருவி, கஞ்சக்கருவி, நரம்பு கருவி, பறை கருவிகளான தொண்டகப்பறை, ஏறுகோட்பறை, மீன்கோட்பறை போன்றவற்றையும் இசை கருவிகளாக பயன்படுத்தினர். யாழ் கருவிகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. இருபத்தி ஒரு நரம்புகளை உடைய வில் போன்ற அமைப்புடைய வில் யாழ், பேரியாழ், பத்தொன்பது நரம்புகளை உடைய மகரயாழ், பதினாலு நரம்புகளை உடைய சகோடையாழ், நூறு நரம்புகளை உடைய கீசகையாழ், ஏழு நரம்புகளை உடைய செங்கோட்டியாழ் மற்றும் சீரியாழ், ஆயிரம் நரம்புகளை உடைய ஆதியாழ் போன்ற யாழிலும் பல வகைகளை பயன்படுத்தி வந்திருக்காங்க. இவை தவிர்த்து குழல் கருவிகளும் இருந்து வந்துள்ளன. கர்நாடக இசையில நம்ம ஏழு இசையை சொல்லுவோம். ச, ரி, க, ம, ப, த, நி அப்படிங்கிறது. இந்த ஏழு இசைக்கு தமிழ்ல சொற்கள் உண்டு. குரல், சுத்தம், கைக்கிளை, ஊளை, இடி, விரலி, தாரம் அப்படிங்கிறது. அடுத்ததா நடனக்கலை குறித்து பார்க்கலாம்.
இளங்கோவடிகள் அரங்கேற்று காதையில நாட்டிய நன்னூலை முன்னிலைப்படுத்துறாரு. இதன் மூலமா சங்க காலத்துல ஆடல்களுக்கு அப்படின்னு நூல்கள் இருந்ததை நம்மால அறிய முடியுது. ஆடலானது குழு ஆடல், தனியர் ஆடல், அக ஆடல், புற ஆடல், மக்கள் ஆடல்கள், தொழில் கலைஞர்கள் ஆடல், வல்லியம், கொடுகொட்டி, குடக்கூத்து, துடி, வடயம், குணங்கை, தோழி, பாவை, குரவை என பல வகையான ஆடல் வகைகள் இருந்து வந்துள்ளது. ஆடல், கூத்து, நாடகம் இந்த மூன்றையும் ஒரே நிலைகள்ல சொல்றதுண்டு. அடுத்ததா ஓவியக்கலை குறித்து பார்க்கலாம். மக்கள் தான் பயன்படுத்திய பொருளையும் தங்களுடைய மனதுல நிலைத்து நிற்கக்கூடிய உணர்வுகளையும் ஓவியங்களா தீட்டி மகிழ்ந்தாங்க. ஓவியம் வரைவதற்காக பச்சை இலை சாறுக்கள், பூக்களின் நிறங்கள், செங்குழம்பு, காவி நிறம் இதெல்லாம் பயன்படுத்தி வந்திருக்காங்க. பண்டைய காலத்துல ஓவிய நூல் ஒன்று வழங்கி வந்ததா கூறப்படுது. நெடுநல்வாடையில அரண்மனை கட்டிலில் தீட்டப்பட்ட ஓவியம் சிறப்பாக பேசப்படுகிறது. ஓவியம் தீட்டப்பட்ட பகுதி சித்திர மாடம் என அழைக்கப்படுகிறது. நாடக அரங்கில் ஓவியங்கள் தீட்டப்பட்ட எழினிகள் தொங்கவிடப்பட்டுள்ளன. சுதை ஓவியங்கள் சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்பட்டது. சங்க காலத்து ஓவியங்களும் சிற்பங்களும் முற்றிலும் அழிந்தும் மறைந்தும் போனது. இதற்கு பழந்தமிழ் மக்களால் வரையப்பட்ட ஓவியங்கள் எளிதில் அழிந்து போகக்கூடிய வண்ணங்களையும் பொருட்களையும் பயன்படுத்தி வரையப்பட்டிருக்கலாம். இல்லைன்னா தமிழகத்துல ஏற்பட்ட நாகரிக மாறுபாடுகளால அவையெல்லாம் அழிந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததான் சிற்பக்கலை குறித்து பார்க்கலாம். தமிழர்களுடைய அறிவு நுட்பத்தை அவங்க செதுக்கிய சிற்பங்கள் நமக்கு ரொம்ப அழகா தெளிவுபடுத்தும். சங்க காலத்துல மண்ணில் சிற்பங்கள் உருவாக்கியவர் மண்ணீட்டாளர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்காங்க. இறந்த வீரர்களுக்கு கற்களால சிலை அமைக்கக்கூடிய வழக்கமும் இருந்திருக்கு. இந்த முறைக்கு நடுகல் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழர்களுடைய சிற்பங்களை ரெண்டு வகையா சொல்லலாம். முழு உரு சிற்பங்கள், புடைப்பு சிற்பங்கள் அப்படிங்கிறது. முழு உருவமும் தெரிகிற மாதிரி படைக்கப்படுவது முழு உரு சிற்பங்கள். எடுத்துக்காட்டா நடராஜர் சிலை, அந்த மாதிரியான சிலை வடிவத்தை சொல்லலாம். புடைப்பு சிற்பங்கள் அப்படிங்கிறது சுவர்கள் இல்லைன்னா தூண்கள், பாறைகள் இவற்றின் மேல செதுக்கப்படுறது. இதனுடைய முன்புறத்தை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். கோவில்களில் செதுக்கக்கூடிய சிலைகள் இந்த மாதிரியான புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா நாடகக்கலை குறித்து பார்க்கலாம். சங்க காலத்துல நாடக கலையானது கூத்து மற்றும் ஆடல் என்ற பெயர்களில் அறியப்பட்டுச்சு. நாடகம் அப்படிங்கிற சொல் வருவதற்கு முன்னாடி கூத்து அப்படிங்கிற சொல் தான் வழக்கத்துல இருந்துச்சு. மரப்பாவை கூத்து, பொம்மலாட்டம், தோல்பாவை இந்த மாதிரி கூத்துக்கள் ஆரம்பத்துல ஏற்றப்பட்டாலும் பின்காலத்துல மனிதர்கள் போலவே வேடமிட்டு நடிக்கவும் ஆரம்பிச்சாங்க. இதுதான் நாடகம் அப்படின்னு சொல்லி உருப்பெற ஆரம்பிச்சது.
சுருக்கமாக சொல்லணும்னா கூத்து அப்படிங்கிற நிலையில இருந்து தான் நடனம் அப்படின்னு மாறி அதுக்கப்புறமா நாடகம் அப்படின்னு சொல்லி வளர்ந்து வந்திருக்கு. நாடக காப்பியம் அப்படின்னு அழைக்கப்பட்ட சிலப்பதிகாரத்தில் இரண்டு வகையான நாடகங்கள் குறிப்பிடப்படுது. அரச குடியினர் பார்க்கக்கூடிய நாடகம் வேத்தியல் அப்படின்னும், பொதுமக்கள் பார்க்கக்கூடிய நாடகம் பொதுவியல் அப்படின்னும் சொல்லப்படுது. நாடக மேடையை ஆடுகளம், ஆடலரங்கு, நாடக அரங்கம் அப்படின்னு சொல்லி பல பெயரிட்டு அழைப்பதோடு நாடக அரங்கம் அமைக்கக்கூடிய முறை பற்றியும் இலக்கியங்கள் சுட்டி காட்டுகின்றன. அடுத்ததாக கட்டிடக்கலை பற்றி பார்க்கலாம். சங்க காலத்தில் கட்டுமானத்திற்காக மண், செங்கல் மற்றும் மரங்களை பயன்படுத்தியிருக்காங்க. மருத நிலத்தை சார்ந்த நகரங்களில் வசதி மிக்க கட்டிடங்கள் கட்டப்பட்டிருந்துச்சு. வசதி மிக்க வணிகர்கள் வீதியான மதுரை வீதிகள் மாட மாளிகைகள் நிறைந்ததா இருந்துச்சு. நகரங்களில் சந்தைகள், பொது இடங்கள், வழிபாட்டு இடங்கள், வீடுகள், அரண்மனைகள், கோவில்கள், நகர அமைப்புகள் என பல வகையான கட்டிடங்கள் காணப்பட்டுச்சு. வான்தோய் மாடம், நெடுநிலை மாடம், வேயா மாடம், நீரணி மாடம் என கட்டிட அமைப்பை பொறுத்து அழைக்கப்பட்டுச்சு. இதற்கு இலக்கியங்களில் காட்டப்படக்கூடிய பெருமாடங்களும் அரண்மனைகளும் சான்றாக உள்ளது. கல்வி கலைகள் குறித்த விரிவான விளக்கத்தை இந்த பகுதியில் பார்த்தோம். இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.